அதுக்குள்ள காசை கொடுக்க வேண்டிய இடத்துல காசை கொடுக்கணும், வால் பிடிக்க வேண்டிய இடத்துல வால் பிடிக்கணும், குனிஞ்சு வளைய வேண்டிய இடத்துல குனிஞ்சு வளையணும், தட்டி கேட்க வேண்டிய இடத்துல தட்டி கேட்கணும்னு சொல்லி ஒரு விதமான ஒரு குணச்சித்திர நடிகர் மாதிரி பல விதமான நடிப்பினம். இப்போ ஒரே நடிகர் ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ள ஒன்பது விதமான எக்ஸ்பிரஷன் காட். மருத்துவர் அர்ச்சுனா அவர்களை நீங்க ஆதரிக்கிறீங்களோ எதிர்க்கிறீங்களோ அவரை விமர்சிக்கிறீங்களோ அது வேற பிரச்சனை. Tamil Adiyan சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவருடைய கைது பலவிதமான உணர்வுகளை மக்கள் மத்தியில் உருவாக்கியிருக்கின்றது. பலவிதமான வாத பிரதிவாதங்கள், கருத்துக்களை எல்லாம் உருவாக்கியிருக்கின்றது. அவற்றை தொகுத்து இன்றைய காணொலியில் விரிவாக விளக்கமாக பார்க்க போகின்றோம். அதோட இந்த காணொலியினுடைய முடிவில் வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று காத்திருக்கின்றது, அதையும் பார்க்க போகின்றோம். எனவே வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுடைய இந்த கைது பலவிதமான உணர்வுகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக அவரை விரும்புபவர்கள், அவரை ஆதரிப்பவர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நிறைய பேர் தகவல் அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள், தங்களால் வந்து இதை ஏற்றுக்கொள்ள முடியலை, ஏன் இப்படி நடக்குது, ஏன் இப்படி நடக்கணும், ஒரு நல்ல மனுஷனுக்கு இப்படி ஒரு சோதனை வரணுமான்னு சொல்லி பலவிதமான கருத்துக்களை வந்து அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள். நேற்றில் இருந்து ஏன் வீடியோ போடல என்று சொல்லி இன்னும் சில பேர் வந்து கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். உண்மையில வந்து நான் நேற்று போடுறதுக்கு இன்னும் ஒரு வீடியோ உண்டு, இன்னும் ஒரு காணொலி வந்து தயார்படுத்தி வச்சிருந்தேன். நான் நான் பொதுவாக வந்து காணொலி உருவாக்கிக்குள்ள வந்து ஒரு மூன்று மணித்தியாலம் வந்து என்னுடைய ஃபோனை வந்து அந்த ஸ்லீப்பிங் மோடுன்னு இருக்கும், அந்த ஸ்லீப்பிங் மோட்டில் போட்டுட்டு தான் நான் வீடியோ செய்கிறேன். நான் ஏன்னு சொன்னால் எந்த விதமான ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக. அப்போ நேற்று இப்படி தான் வீடியோ எல்லாம் செய்தெல்லாம் எடிட் பண்ணி எல்லாம் அப்லோட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஸ்லீப்பிங் மோட் எடுத்தோன்னே மளமளண்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும் ஃபோனில், உங்களுக்கு தெரிந்தானே. அப்போ தான் தெரிய வந்தது மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காருன்னு சொல்லி. அப்போ நான் நேற்று போடுறதுக்கு தயார்படுத்தின காணொலி வந்து மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுக்கும் ஐபிசி தமிழுக்கும் இடையிலான அந்த முரண்பாடு, இந்த இரண்டு தரப்புலையும் வந்து யாரில் பிழை இருக்குது, யாரில் சரி இருக்குது, இந்த பிரச்சனையை வந்து எப்படி கையாண்டிருக்கலாம், எப்படி தீர்த்திருக்கலாம், இந்த மாதிரியான பல விஷயங்கள் அதில் பேசப்பட்டிருந்தது. ஆனால் அந்த காணொலியை வெளியிடலாம் என்று வரும்போது மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே அவர் கைது செய்யப்பட்ட பிறகு அந்த காணொலியை வெளியிடுறது ஒரு பொருத்தமான நடவடிக்கையாக எனக்கு தெரியலை. அதனால நேற்று அந்த காணொலியை நான் வெளியிடலை. சரி, மருத்துவர் அர்ச்சுனா அவர்களை கைது செய்தது பல விதமான அதிர்வலைகளை உருவாக்கி இருக்குது. சில பேர் மெசேஜ் அனுப்பிக்கிறீங்க, தாங்க நேற்றில் இருந்து சாப்பிடவே இல்லை என்று சொல்லி, தங்களால் உறக்கவும் இல்லை சாப்பிடவும் முடியலை என்று சொல்லி அவ்வளோ கவலையாக இருக்குன்னு சொல்லி. ஏனென்று சொன்னால் ஒரு நல்ல மனுஷன் ஒரு நல்ல ஒரு செயலைத்தான் செய்ய போனவர். உண்மையில வந்து ஒரு பாதிக்கப்பட்ட பெண், ஒரு அநியாயமான முறையில் ஒரு உயிரிழந்த பெண்ணுக்கு நீதி கேட்டு நியாயம் கேட்டு அந்த பெற்றோர் விடுத்த வேண்டுகோளுக்கு இணங்கத்தான் அவர் வந்தவர். அவர் வந்து மன்னார் மருத்துவமனையில் வந்து நடந்து கொண்ட விதம், அன்றைக்கு இரவு போய் மருத்துவமனையில் நுழைஞ்ச விதம், அதில் நேரடியாக முகநூலில் வந்து அதை ஒளிபரப்பின விதம் எல்லாமே வந்து சரி பிள்ளைகள் என்று சொல்லி விவாதிக்கப்பட வேண்டியிருக்குது. இப்போ மருத்துவர் வெளியில் வந்த பிறகு நாங்கள் அதை பற்றி ஆழமாக விவாதிப்போம். ஏன்னு சொன்னால் இப்போ அவர் உள்ளே இருக்கும்போது அதை பற்றி விரிவாக விளக்கமாக கதைக்கிறது வந்து சரியில்லை.
எனவே வந்து மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் அந்த மருத்துவமனைக்கு போய் நடந்து கொண்ட விதம், ஏற்கனவே அவருக்கு மேலே வழக்கு இருக்குது. எனவே இந்த மாதிரியான ஒரு பின்னணி சூழலில் வந்து அவர் அப்படி நடந்து கொண்டது சரி பிழை என்று சொல்லி இங்கே விவாதங்கள் எல்லாம் போய்கொண்டிருக்குது. இருந்த போதிலுமே கூட இன்னும் ஒரு பக்கம் என்னென்று சொன்னால், ஒரு பெண்ணுக்காக பாதிக்கப்பட்ட உயிரிழந்த ஒரு பெண்ணுக்காக, அந்த பெண்ணினுடைய ஏழை பெற்றோர்களுக்காக, அந்த பெண்ணினுடைய கணவருக்காக நீதி கேட்டு நியாயம் கேட்டு போனவர் என்ற ஒரு உணர்வும் நிறையவே இருக்குது. எனவே இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து அவர் கைது செய்யப்பட்டது அவர் மேலான ஒரு அனுதாபத்தை வந்து இன்னும் அதிகரிச்சிருக்குது. அவருக்கான ஆதரவாளர்களை வந்து இன்னும் அதிகரிச்சிருக்குது. ஒரு நல்ல செயலை செய்ய போன மனுஷன், தட்டி கேட்க போன மனுஷன் வந்து இப்படி கைது செய்யப்பட்டுட்டாரே என்றதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பொதுவான உணர்வாக இருக்குது. அதே நேரம் இன்னும் ஒரு சில தரப்பினர் சொல்லினோம், இதை வந்து பொறுமையான முறையில் கையாளணும், சிஸ்டமேட்டிக்கான முறையில் கையாளணும், அதாவது இருக்கக்கூடிய முறைகளில் கையாளணும், ஒரு வழிமுறையில் போகணும் என்று சொல்லி. ஆனால் அதில் ஒரு கேள்வி இருக்குன்னு சொன்னால், இலங்கையில் வந்து நீங்கள் பொறுமையாக நிதானமாக சிஸ்டமேட்டிக்காக என்னென்ன வழிகள் இருக்கோ அந்த வழிகள் எல்லாம் போயிட்டு உங்களால் நீதியை நியாயத்தை பெற்றுக்கொள்ள முடியுமான்றது மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. அடாவடித்தனமாக போகிறது அல்லது அத்துமீறி போகிறது, சட்டத்தை மீறி போகிறதாலையும் நீதியை பெற்றுக்கொள்ள முடியாதுன்றது உண்மைதான். அதே நேரம் நீங்கள் பொறுமையாக நிதானமாக என்னென்ன சிஸ்டம் இருக்குது, மேல் அதிகாரிகளுக்கு அறிவிக்கிறேன்னு சொல்லி ப்ராப்பராக போனீங்கன்னு சொன்னால் அதுலேயும் உங்களுக்கு நீதி கிடைக்குமான்னு சொன்னால் அதுவும் பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னு சொன்னால் காணாமல் போன தங்களுடைய உறவுகளை தேடி பதினஞ்சு வருஷமாக இந்த அம்மா மேல தெரு தெருவா அழுது குளறி என்னென்னவோலாம் வேண்டுகோள் வச்சு கடிதங்கள் எழுதி கையெழுத்து போராட்டங்கள் வச்சு அமைதி போராட்டம் நடத்தி செய்யாத வேலையே இல்லை. எல்லாம் சட்டத்துக்கு உட்பட்டது, எல்லாமே நியாயமான போராட்டங்கள் தான். ஆனால் அந்த நியாயமான போராட்டத்துக்கு வந்து பதினஞ்சு வருஷமா நீதி கிடைச்சிட்டுதா நியாயம் கிடைச்சிட்டுதான்னு பார்த்தா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எனவே வந்து சட்டத்தை மீறி போறது பிழை என்று சொல்லி விவாதிக்கிறார்கள். சட்டப்படி போனாலும் அங்கே ஒன்றுமே நடக்க போறது இல்லை. இலங்கை வந்து சட்டத்துக்கும் சட்ட விரோதத்துக்கும் நடுவிலே ஒரு ஒரு வந்து ஒரு விதமான ஒரு வித்தியாசமான சிஸ்டம் ஒன்று இலங்கையில் இருக்குது. அந்த சிஸ்டம் என்னன்னு சொன்னால் அது கரை படைந்த, ஊழல் படிந்த, லஞ்சம் நிறைந்த ஒரு சிஸ்டம். அந்த சிஸ்டப்படி போகணும்னு சொன்னால் முதல்ல அந்த சிஸ்டத்தை வந்து படிக்கணும். சுருக்கமாக சொல்ல போனால் இலங்கையில் வந்து ஒரு காரியத்தை நீங்கள் சாதிக்கணும்னு சொன்னால் அந்த கரை படிஞ்ச அந்த சிஸ்டத்துக்குள்ளே போயிட்டு நெளிவு சுழிவு எல்லாத்தையும் தெரிஞ்சு கொண்டு அதுக்குள்ளே காசை கொடுக்க வேண்டிய இடத்துல காசை கொடுக்கணும், வால் பிடிக்க வேண்டிய இடத்துல வால் பிடிக்கணும், குனிஞ்சு வளைய வேண்டிய இடத்துல குனிஞ்சு வளையணும், தட்டி கேட்க வேண்டிய இடத்துல தட்டி கேட்கணும்னு சொல்லி ஒரு விதமான ஒரு குணச்சித்திர நடிகர் மாதிரி பல விதமான நடிப்பினம். இப்போ ஒரே நடிகர் ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ள ஒன்பது விதமான எக்ஸ்பிரஷன் காட்டிவிடும். இப்போ சிவாஜி எல்லாம் வந்து ஒரு நவராத்திரி படத்துல வந்து ஒன்பது வேஷங்களை நடிப்பாராம் என்று சொல்லி ஒன்பது விதமாக நடிப்பாராம் என்று சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி ஒன்பது விதமான நடிப்போட நீங்கள் ஸ்ரீலங்கால செயல்பட்டால் மட்டும்தான் உங்களுக்கு நீதி நியாயம் கிடைக்குமே தவிர மற்றபடி ப்ராப்பரா முறைப்படி சிஸ்டப்படி போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்காது, நடுத்தரவில் நிற்கணும். இதில் என்ன விஷயம் என்று சொன்னால், இந்த அநியாயமான முறையில் உயிரிழந்த இந்த பெண்ணுக்கு மருத்துவர்களுடைய மருத்துவ தாதிகளினுடைய அலட்சியம் காரணமாக உயிரிழந்த இந்த பெண்ணுக்கு வந்து இருபத்தஞ்சு வயதுடைய சிந்துஜாண்ட பெண் வந்து மன்னர் முருங்கன் தம்பனை பகுதியைச் சேர்ந்தவா. அவக்கு வந்து குழந்தை பிறக்குது அஞ்சு நாளைக்கு முதல்.
சத்திர சிகிச்சை மூலம் தான் அந்த குழந்தை வந்து பிறக்குது. பிறகு வீட்டை வாரா. வீட்டை வந்த பிறகு அஞ்சு நாள் கழிச்சு வந்து அவன உடம்புல ரத்தம் வர ஆரம்பிக்குது. அப்ப சத்திர சிகிச்சை செய்யப்பட்ட அந்த வயிற்று பகுதியிலேருந்து ரத்தம் வருதான்னு கேட்டா இல்லை, அவாவினுடைய அந்த பெண் உறுப்புல இருந்து ரத்தம் வர ஆரம்பிக்குது. அப்ப இது வந்து வழக்கத்துக்கு மாறானது. அவாக்கு போடப்பட்ட அந்த தையல் வந்து பிரிஞ்சிருந்தாலோ அல்லது அந்த பகுதியிலேருந்து ரத்தம் வந்திருந்தாலோ அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா பெண் உறுப்புலேருந்து ரத்தம் வருதுன்றக்குள்ள வந்து அது சம்திங் ரோங். எனவே வந்து உடனடியாக வந்து மருத்துவமனையில கொண்டு அனுமதிக்கப்படுறார் இரவு ரெண்டு மணிக்கு. இரவு ரெண்டு மணிக்கு மருத்துவமனைக்கு போன அந்த பேஷண்ட்டை வந்து விடிய ஏழரை மணி வரைக்கும் ஒன்றுமே உருப்படியாக செய்யாமல் அதை அறவுரையான வேலைகளை பார்த்து அதில் மருத்துவ அலட்சியம் என்று சொல்றது, மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் என்று சொல்றது, அப்படியான ஒரு வேலையை பார்த்து கடைசியாக அந்த பிள்ளை வந்து உயிரிழந்திருக்கு, அந்த பெண்மணி வந்து உயிரிழந்திருக்கிறார். எனவே அவாக்கு வந்து ஒரு நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும்ன்றதான் எங்கள் எல்லாருடைய எதிர்பார்ப்பும், மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுடைய எதிர்பார்ப்பும் அதுதான். எனவே அந்த நீதி அந்த நியாயம் எல்லாம் எப்போ கிடைக்கும் என்று தெரியல. ஒரு சில ஆட்கள் வந்து இப்போ சொல்லி கொண்டிருக்கிறோம், விசாரணை குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்குது, அந்த குழு அமைக்கப்பட்டிருக்கு, இந்த குழு அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி. இலங்கையில் அமைக்கப்படுற குழுக்களோட லட்சணம் தான் எங்களுக்கு தெரியுமே, அந்த குழுக்கள் என்ன செய்யும் என்ன செய்யும் என்று சொல்லி. இதுல இன்னும் ஒரு கசப்பான உண்மை ஒன்று இருக்கு என்னன்னு சொன்னா, மருத்துவர் அர்ச்சுனா அவர்களை நீங்க ஆதரிக்கிறீங்களோ எதிர்க்கிறீங்களோ அவரை விமர்சிக்கிறீங்களோ அது வேற பிரச்சனை. ஆனா அவர் போயிட்டு அன்றைக்கு தலையிட்டு காட்டி இந்த பிரச்சனை வந்து அப்படியே அமுக்கப்பட்டிருக்கும், அப்படியே அமுக்கப்பட்டிருக்கும். என்ன நடந்ததுன்னே தெரியாம அப்படியே பூசி மொழி இருப்பினும். இதே மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள் எத்தனையோ சம்பவங்கள் வந்து அமுக்கப்பட்டிருக்குது, கடந்த காலங்களில் பூசி மொழுகப்பட்டிருக்குது. எனவே மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் போய் அதுக்கு தலையிட போய்த்தான் அதை அவர் பிழையான முறையில் செய்திருக்கலாம் அல்லது அத்துமீறி செய்திருக்கலாம், எப்படியோ செய்திருக்கலாம். ஆனால் அவர் போய் தலையிட போய்த்தான் அந்த விஷயம் வந்து இன்றைக்கு இவ்வளவு பேசு பொருளாக இருக்குது, இவ்வளோத்துக்கு வெளியில வந்திருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னா இது கண்டிப்பாக அமுக்கப்பட்டிருக்கும். எனவே இந்த மாதிரியான சிஸ்டம் என்று சொல்லப்படுற இந்த அமைப்பு முறைக்குள்ள வந்து தப்பி பிழைக்கிறது வந்து கஷ்டம். அதை விட கஷ்டம் அதை மாத்த நினைக்கிறது. இதுதான் வந்து மறக்க முடியாத உண்மை. இதுல கவலையான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த மனுஷன் இருக்காரு தானே மருத்துவர் அர்ச்சுனா, எப்ப பார்த்தாலும் ஒரு சிரிச்ச முகம்தான். எந்த கருத்து சொல்றதா இருந்தாலும் ஒரு சிரிச்ச முகத்தோட, ஒரு வெள்ளந்தி சிரிப்போட, ஒரு அப்பாவித்தனத்தோட, எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது, எதை எப்படி சொல்லணும்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லி தள்ளுறது. அந்த ஒரு முகம்தான் அப்படியே கண்ணுக்குள்ள நிக்குது.
நான் மன்னாருக்கு வரைக்குள்ள எனக்கு யாரையுமே தெரியாது. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக மன்னாருக்கு வந்திருக்கிறேன். நேற்று ஃபுல்லாக நித்திரோண்டு ரோட்டில் காரை நிப்பாட்டி போட்டு தலானி கொண்டு வந்து சீட்டை மடிச்சுட்டு நித்திரோன் நான். போலீஸார் நிலைப்பாடு என்ன, அவர்களுக்கு விஷயம் தெரியும் தானே. அப்போ அப்போ அவை வந்து அவைட சட்டத்தை செய்யணும், அவைட அவைட கடமை செய்யணும் போலீஸ், அவ்வளோதான்.
என்னென்னு சொன்னா, அவர் வந்து தொடர்ந்து வீடியோக்கள் போடையக்குள்ள, லைவ் போடையக்குள்ள, தொடர்ந்து ஃபேஸ்புக்கில் வந்து எழுதியக்குள்ள வந்து எல்லாரும் சொன்னவே தொடர்ந்து எழுதுறார், நிறைய கதைக்கிறார், டூ மச்சாக கதைக்கிறார், நிறைய வீடியோக்கள் போடுறாருன்னு சொல்லி. ஆனால் கடந்த ஒரு இருபது மணித்தியாலங்களுக்கு மேலாக ஏதாவது எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது அது ஒரு வெறிச்சொடிப்பே கிடக்குது. இப்போ பள்ளிக்கூட லீவு நாட்களில் வந்து பிள்ளைகள் எல்லாரும் வந்து வீட்டை நிப்பினோம். அந்த ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வீடு முழுக்க ஒரே கல கல கலன்னு இருக்கும். எந்த நேரம் குழப்படிச்சுறதும் அங்கே இங்கே தாவுறதும் ஏறி இறங்குறதும் ஓடுறதும் மட்டும் இருக்கும். எப்படா இந்த பள்ளிக்கூடம் தொடங்கும் வீட்டை பிடிச்சி கலைச்சி விடலாம்னு சொல்லி நாங்கள் யோசிப்போம். ஆனால் பள்ளிக்கூடம் ஆரம்பித்து செப்டம்பர் மாதம் பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போயக்குள்ளே வந்து அன்றைக்கு பார்த்தா வீடு வந்து வெறிச்சோடி போய் கிடக்கும், மயானம் மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு ஃபீல் தான் இப்போ இருக்குது. மருத்துவர் அவர்களுடைய அந்த ஃபேஸ்புக்கை பார்க்கக்குள்ள வந்து இருபது மணித்தியாலங்களுக்கு முதல் போட்ட கடைசி பதிவோட அப்படியே இருக்குது. எனவே இதை பார்க்கக்குள்ள வந்து கஷ்டமாக இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் எதை சொல்கிறதா இருந்தாலும் அந்த சிரிச்ச முகம் தான். நான் மூன்று நாளாக வந்து மிக்சரும் சாப்பிட்டு கொண்டு தண்ணியும் குடிச்சு கொண்டு ஆண்டாப்பா அந்த சிகிச்சையை பார்த்தேன் நான், அந்த நோயாளிகளை பார்த்தேன்ன்றதையும் சிரிச்சு கொண்டான்னு சொல்லுது. எனக்கு பின்னால் எவன் எப்போ வந்து ஆப்பு வைப்பான்னு தெரியாது, என்னென்ன ஆபத்துக்கள் வரும்னு தெரியான்னு சொல்லி அதையும் சிரிச்சு கொண்டான்னு சொல்றார். எதுவாக இருந்தாலும் அவர் ஆப்பு வச்சுட்டார், இவர் ஆப்பு வச்சுட்டார், அவர் அப்படி குத்திட்டார், இவர் பிடிச்சிட்டார்னு சொல்லி சொல்ற முழுக்க எல்லாமே வந்து பயங்கரமான செய்திகள். ஆனால் வந்து சிரிச்சு கொண்டான் மனுஷன் சொல்லும். அந்த ஒரு சிரிச்ச முகம் தான் கண்ணுக்குள்ள நிற்குதுன்னு சொல்லி கனவேர் வந்து நிறைய கொமெண்ட்ஸ்கள் எல்லாம் பார்த்தேன். அவருடைய அந்த கைதுக்கு பிறகு வந்த கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து அந்த அவருடைய சிரிப்பு, அவருடைய அந்த வெள்ளந்தி குணம், அவருடைய அந்த அப்பாவித்தனம், அந்த எதையுமே வந்து எதிர்த்து நிற்கிறது, ஆறு இரண்டு இல்லாமல் சரசரண்டு வாய வைக்கிறது, கதைக்கிறது என்று சொல்லி அந்த ஒரு ஒரு வெள்ளந்தித்தனம் இருக்குத்தானே, அதை குறிப்பிட்டு தான் நிறைய பேர் வந்து தங்களுடைய கவலைகளை வந்து பகிர்ந்து கொண்டதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. எனவே மருத்துவர் அர்ச்சனா அவர்கள் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் மிக விரைவில் வெளியில வரணும். அவருக்கு எந்த விதமான ஆபத்துகளும் ஏற்படக்கூடாது, எந்த விதமான தீங்குகளும் ஏற்படக்கூடாது. வெளியில வந்து அவர் தன்னுடைய பணிகளை வந்து சிறப்பாக செய்யணும். என்ன ஒரே ஒரு வேண்டுகோள், அவர் வந்து தன்னை பாதுகாத்து கொள்ளணும். இந்த சிஸ்டம் வந்து ஒரு பொல்லாத சிஸ்டம் ஸ்ரீலங்கால, அதுக்குள்ள வந்து தப்பி பிழைக்கணும். அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் தன்னை மாட்டிக்கொண்டு கொஞ்சம் தன்னை அட்ஜஸ்ட் பண்ணிக்கொண்டு ஒரு வளைவு நெளிவு சுழிவுகளோட போனால் மட்டும்தான் தன்னை வந்து காப்பாற்றி கொள்ள முடியும். எனவே அப்படியான ஒரு வருகையோட மருத்துவர் அர்ச்சனா அவர்களுடைய மீள் வருகை இருக்கணும். அப்படியான ஒரு விஷயங்களை வந்து அவர் கை கொள்ளணும்ன்றது என்னுடைய ஒரு பணிவான வேண்டுகோள். சரி, நான் ஆரம்பத்தில் சொன்ன அந்த அறிவிப்பு என்னன்றதை இப்போ பார்ப்போம். TAMIL ADIYAN தளத்தில் அடுத்து வரும் பதினஞ்சு நாட்களுக்கு எந்த ஒரு காணொளியும் இடம்பெறாது. பதினஞ்சு நாளைக்கு விடுமுறை. இந்த ஞாயிற்றுக்கிழமை அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தான் இனி காணொளி வெளிவரும். இந்த சந்தர்ப்பத்தில் வந்து இப்படியான ஒரு விடுமுறை எடுக்கிறது எனக்கு பெருசாக விருப்பம் இல்லை. ஆனால் இது வந்து ஏற்கனவே மூன்று மாதங்களுக்கு முன்னரே திட்டமிடப்பட்டது. எனவே வந்து அது முன்கூட்டியே திட்டமிடப்பட்டதால் வேறு வழி இல்லை. எனவே பதினஞ்சு நாட்களுக்கு எந்த ஒரு காணொலியும் வெளிவராது. அதே நேரம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கம்யூனிட்டி பேஜில் வந்து நாங்கள் கேள்விகள் கேட்போம், போல் என்று சொல்லப்படுற அந்த வாக்கெடுப்பெல்லாம் நடத்துவோம். அது வந்து வந்தோண்டே இருக்கும். அது வந்து வழமை போல் வந்தோண்டே இருக்கும். என்னென்னு சொன்னால் எனக்கு ஒரு அட்மின் ஒரு ஆள் இருக்கிறார். அந்த அட்மின் வந்து அதை பார்த்துக்கொள்வார். எனவே இன்றிலிருந்து இரண்டு வாரங்களுக்கு எந்த ஒரு காணொலியும் இடம்பெறாது. பிறகு நான் ரெண்டு கிழமை கழிச்சு வரும்போது யார் நீங்கள் இங்கே கண்ட மாதிரி கிடக்க என்றெல்லாம் கேட்கக்கூடாது. எனவே மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.